ஜூன் நான்காம் தேதி இந்திய பொது தேர்தல் முடிவுகள் வெளியாயிருக்கு ஏழு கட்டங்களா நடந்த இந்த தேர்தலில் பாஜக தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணி இருநூற்று இரண்டு இடங்கள்ல வெற்றி முகத்தோட இருக்காங்க அடுத்து என்னை எதிர்பார்க்கலாம் இந்த தேர்தல் முடிவுகளால சிங்கப்பூர் இந்திய உறவுல என்ன மாற்றம் ஏற்படும் வெளியுறவு கொள்கைகள் எப்படி இருக்கும் இது சிங்கப்பூர் மற்றும் உலக பொருளியல்ல என்ன மாதிரி தாக்கத்தை ஏற்படுத்தும்னு பல விஷயங்களை விவாதிக்கிறதுக்கு இன்னைக்கு நாம இணைஞ்சிருக்கோம் இது தமிழ் முரசு கடை வலையொலி நான் லாவண்யா தமிழ் முரசின் செய்தியாளர் இன்னைக்கு தேர்தல் குறித்து அவங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்துக்கிறதுக்கு மூன்று சிறப்பு விருந்தினர்கள் நம்மோட இணைஞ்சிருக்காங்க முதலாவதா தேசிய பல்கலைக்கழகத்தின் பதிவாளரும் இந்திய மரபுடைமை நிலையத்தின் தலைவருமான திரு ராஜாராம் ராமசுபன் இணைஞ்சிருக்காரு வணக்கம் வணக்கம் அடுத்ததா சிங்கப்பூர் இந்திய முஸ்லிம் பேரவையின் தலைவர் திரு முகமது பிலால் அவர்கள் இணைஞ்சிருக்காங்க வணக்கம் அடுத்தது நம்ம தமிழ் முரசின் மூத்த உதவி ஆசிரியர் திருநாதன் இணைஞ்சிருக்காரு வணக்கம் பாஜக தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணி வந்து நானூறுக்கும் மேலே வருவோம் அப்படின்னு சொல்லி முழக்கத்தோட தேர்தலுக்கு வந்தாங்க இந்தியா கூட்டணி இருபது பெரிய கட்சிகளோடு சேர்ந்து களம் கண்டாங்க பல சுவாரஸ்யமான திருப்பங்களோட நேற்று முடிவுகள் வெளியாயிருக்கு இதை பற்றி உங்கள் பார்வையை சொல்லுங்கள் நீங்கள் சொன்னது போல் வந்து மிகவும் கவனிக்கப்பட்ட தேர்தல் உண்மைதான் ஆனால் அந்த முடிவுகள் எப்படின்னாக்கா வெற்றி பெற்றவர்கள் வந்து மகிழ்ச்சியாக இல்லை தோற்றவர்கள் வந்து மிகவும் உற்சாகமாக இருக்கிறார்கள் அது வந்து இந்த சமரின்னு சொன்னால் அது இப்படி இப்படி தான் இருக்குன்னு நினைக்கிறேன் அதற்காரணம் வந்து எதிர்பார்த்ததை விட மிக மிக குறைவாக வந்து பாரதிய ஜனதா கூட்டணி எண்ணிக்கை இருக்கின்றது எதிர்பார்த்ததை விட அதிகமாக இந்தியா கூட்டணியின் எண்ணிக்கை இருக்கின்றது ஆனால் அரசாங்கம் அமைப்பது வந்து பாரதிய ஜனதா கூட்டணி என்று தான் நினைக்கின்றேன் இது வந்து உலகத்தில் வந்து ஒரு பெரிய ஜனநாயக நாடு இப்போ பார்த்தனா தொள்ளாயிரத்தி அறுபது மில்லியன் மக்கள் வாக்காளர்கள் அதில் அறநூற்றி நாற்பத்தி ரெண்டு மில்லியன் பேர் வாக்களிச்சிருக்கிறாங்க இதெல்லாம் வந்து ஒரு பெரிய ஒரு எல்லோருடைய கவனத்தையும் ஈர்த்த விஷயங்கள் இப்போ அந்த மாதிரி இருக்கும்போது இப்போ நீங்கள் சொன்னீங்க நானூறு பேர் நானூறு இடங்களை நாங்கள் வெற்றி கொள்ளுவோன்னு அவங்க சொன்னாங்க அப்புறம் போக போக இந்திய கூட்டணியில் ராகுல் காந்தி என்ன சொன்னால் நாலாம் தேதிக்கு பிறகு நாங்கள் தான் ஆட்சி அமைப்போம் மோடி வீட்டுக்கு போயிடுவார்னாரு இப்போ ஆனால் மக்கள் வந்து வித்தியாசமாக முடிவெடுத்திருக்கிறாங்க ராஜாராம் சார் சொன்ன மாதிரி வெற்றி பெற்றவர்கள் மகிழ்ச்சி என்னென்னா அவங்க அறுதி பெரும்பான்மை இல்லை மற்றவர்களுடைய இன்னும் இரண்டு மூன்று கட்சிகளுடைய ஆதரவை பெற்று ஒரு கூட்டணி அரசு தான் அங்கே அமையும் நிலைமை இருந்துக்கிட்டு இருக்கு இந்த ஒரு தேர்தல் மாற்றம் பத்தாண்டுகளுக்கு பிறகு ஆளுங்கட்சி வந்து பெரும்பான்மை இழந்ததும் அதே நேரத்தில் ராகுல் தலைமையான காங்கிரஸ் கட்சி திடீரென்று எழுச்சி பெற்றதுக்கும் என்ன காரணங்கள் இருக்க முடியும் அப்படின்னு தான் நாம் தேட வேண்டியிருக்கு மேலோட்டமாக பார்க்கும்போது சில காரணங்கள் நமக்கு புலப்படும் அதாவது ஆளுங்கட்சி பக்கம் ஒரு எதிர்ப்பு இருந்ததா ஏன்னு கேட்டிங்கன்னா மோடி வேவ் அப்படிங்கிறது இந்த தேர்தலில் ஆரம்பத்தில் இருந்தே இல்லை மோடி அலை சாதகமான அலை அப்படியெல்லாம் இல்லை அவங்களுக்கே கொஞ்சம் ஓரளவு பருவமா அப்படின்னு இருந்தது இருந்தாலும் ஒரு தன்னம்பிக்கை அடிப்படையில் நாங்கள் முந்நூற்றி எழுபது நானூறு வருவம்னு ஒரு தன்னம்பிக்கையாக சொல்லிக்கிட்டு இருந்தாங்க ஸோ இது இது வந்து மக்கள் பத்தாண்டு கால ஆட்சியில் கொஞ்சம் விரக்தி அடைஞ்சிட்டாங்களா அப்படின்னு ஒரு அடையாளம் இந்த பக்கம் ராகுல் காந்திக்கு ஏன் வந்தது அப்படின்னு சொன்னாக்கா அவர் மேலே சில அனுதாபங்கள் உருவாகியிருக்கலாம் அவரை வந்து ரெண்டாயிரத்தி பத்தொம்போது தேர்தலில் ஒரு அவரை அவமதித்து மோடி அவமதித்து பேசினதுக்காக ஈராண்டு சிறை தண்டனை கொடுத்து இப் தற்போது வென்றிருக்கிற இதே வயநாடு தொகுதியில் எம்பியாக இருந்த அந்த எம்பியும் ப பறிக்கப்பட்டதுனால் அவர் மேலே ஒரு அனுதாபம் ஏற்பட்டிருக்கலாம் இன்னொன்று அவர் கடினமாக முயற்சி பண்ணி இந்த ஈராண்டுக்குள்ளே இரண்டு பெரிய நடைப்பயணங்களை மேற்கொண்டாள் இந்தியா முழுக்க அதெல்லாம் அவருக்கு கை கொடுத்துருக்கலாம் அப்புறம் மோடி மேலே ஒரு சின்ன எதிர்ப்பு இருக்கலாம்னு பத்திரிகைகளில் இன்றைக்கு வந்திருக்கிறது என்னான்னு கேட்டிங்கன்னா இரண்டு பெரிய விஷயங்களை குறிப்பிட்ருக்காங்க கோவிட் காலத்தில் பெருசாக ஜனங்களுக்கு கை கொடுக்கலை மற்ற அரசாங்கங்களோடு ஒப்பிடும்போது இன்னும் பார்க்க போனால் சிங்கப்பூர் அப்படிங்கிற அரசாங்கத்தோடு ஒப்பிடும்போது கூட எந்த விதமான உதவி பெருசாக செய்யலை அப்படிங்கிறது ஒன்று இந்த தேர்தல் நேரத்தில் வந்து டேக்ஸ் டெரரிசம் அப்படிங்கிற ஒரு புது வார்த்தையை வந்து எதிர்கட்சிகளும் குறிப்பாக ராகுல் காந்தியை கிளப்பி எப்படின்னு கேட்டிங்கன்னா எதை எடுத்தாலும் வரி அப்படிங்கிற மாதிரி ஜிஎஸ்டியிலேருந்து ஆரம்பிச்சு இன்னும் கூட வேடிக்கை என்ன சொன்னாங்கன்னா ஜிஎஸ்டி அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து சிங்கப்பூர் தழுவி எடுக்கப்பட்ட ஒரு விஷயந்தான் அதே சிங்கப்பூரை தழுவி நீங்கள் ஏன் கோவிட்ல உதவி செய்யலை அப்படின்னுலாம் சில மாதங்களுக்கு முன்னால் விமர்சனங்கள் வந்தது ஸோ இந்த பல காரணங்களால் இப்படி ஒரு பெரிய மாற்றம் ஏற்பட்டிருக்குமா தான் ஒரு பத்திரிகையாளன் பார்வையாக இருக்குது தமிழ்நாடை பற்றியும் பேசிடுவோம் அங்கே நானூறுக்கும் மேல்னு ஒரு முழக்கம் வந்த மாதிரி இங்கே நாடும் நமதே நாற்பதும் நமதேன்னு ஒருத்தர் முழக்கமாக பேசினார் அதே மாதிரி நாற்பதையும் ஸ்வீட் பண்ணிட்டாங்க திமுக அதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க தமிழ்நாடு மட்டும் இல்லை தமிழ்நாடு கேரளா இந்த இரண்டு மா மாநிலங்களில் வந்து அவங்க எப்படியாவது ஏதாவது ஓரளவுக்காவது வந்து அவங்க தங்களுடைய கணக்கை தொடங்க வேண்டும் என்று அவர்கள் நான் சொல்கிறது பாரதி ஜனதா பா பார்ட்டி அவங்க வந்து பெரிய அளவில் முயற்சி செஞ்சாங்க தமிழ்நாட்டில் வந்து அவர்கள் செய்த பரப்புரை வந்து ரொம்ப அதீதமானது ரோட் ஷோ எல்லாம் செஞ்சாங்க அவங்க ரோட் ஷோ போன இடமெல்லாம் நான் போயிருக்கேன் அது வந்து வடிகம் சம்பந்தப்பட்ட இடம் அங்க நிறைய வியாபாரிகள் எல்லாம் இருப்பாங்க கடைகள் இந்த ரோடெல்லாம் மூடி எல்லாம் பல விஷயங்கள் அவங்க செஞ்சாங்க குறிப்பா சொல்ல கடந்த ரெண்டு முறையும் தேர்தல் நடந்தப்ப கூட ரெண்டாயிரத்தி பதினாலு ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல கூட மோடி அவர்கள் வந்து இந்த அளவுக்கு இந்த அளவுக்கு வரல தமிழ்நாடு இது வந்து ஒரு ஒரு தான் வந்து அவங்க வந்து பத்து முறை எழுந்திருக்காங்க பத்து முறை வந்தாரு தேர்தல் அறிவிக்கிறதுக்கு முன்னால இருந்தே ஆரம்பிச்சிட்டாங்க ஆமா பல முறை வந்தாங்க ஆக வந்து அவங்க அதற்கு வந்து அவர்களுக்கு கிடைத்த பலன் வந்து நம்ம சொல்லலாம் இந்த பூஜ்ஜியம்னு நம்ம சொல்லிடலாம் அது உண்மையும் கூட அது வந்து ஒரு மகிழ்ச்சி அளிக்கக்கூடிய ஒரு ஒரு முடிவுன்னு நம்ம சொல்ல முடியாது திமுகவில் என்னான்னு கேட்டிங்கன்னா திமுக வெற்றி பெற்றவங்களும் அதிர்ச்சியில் இருக்கிறாங்க ஏன்னா இவ்வளவு பெரிய தோற்றாலும் கூட பாரதிய ஜனதாவுக்கு எங்கே பார்த்தாலும் லட்சக்கணக்கான ஓட்டுகள் விழுந்திருக்கு இதை எண்ணி அடுத்த இரு ஆண்டுகளில் நம்ம சட்டமன்றத்துக்கு இது பாதிப்பு வரும் பண்ணால் அவர்கள் கொஞ்சம் அதிர்ச்சியில் தான் இருக்கும் இடங்களில் கிட்டத்தட்ட மேலே ஆனால் வந்து இது வந்து வேறு மாதிரியும் பார்க்குறாங்க அதாவது ஏடிஎம்கே பிஜேபி வந்து இரண்டா பிரிஞ்சுட்டாங்க அவங்களுக்கு கிடைக்க வேண்டிய சில ஓட்டுகள் வந்து இவங்களுக்கு போயிடுச்சுங்க அந்த மாதிரி அப்படி இது வந்து பிஜேபியோட ஓட்டு இல்ல நாம அது பிரிஞ்சதுனால வந்து ஓட்டு எப்பவுமே ஒரு வெற்றிக்கு ஒண்ணு ஒன்று மாற்றுக்கு எதிர்த்தரப்பு போடணும் அப்படின்னு ஒரு பிரச்சனை வரும்போது யாருக்கு போடுறது அப்படிங்கும்போது அதிமுக பலவீனமா இருக்கு இவங்களுடைய பிரச்சார அங்கனம் இவங்களுடைய எடுத்துக்கொண்ட தேர்தல் முனைப்புகளில் மாணவீய ஜனதா அண்ணா அதிமுக மிஞ்சி இருந்தது ஸோ அதனால் மக்கள் பார்த்தாங்க ஓ அடுத்து இதுவாக இருக்குமோ ஸ்டாலினை பிடிக்கலைன்னா இவங்களுக்கு தான் ஓட்டு போடணும் அதுவும் கூட ஒரு சில நடுநிலையார்கள் போட்டிருக்கலாம் ஆமாம் எடப்பாடியும் எதிர்பார்த்துக்கிட்டே இருந்தார் ஏதாவது ஒரு ஒரு சாக்கு சொல்லி பிரிஞ்சுக்கலாமா இப்போ சொல்லுவாங்கள்ல வந்து மாமியார் கால் பட்டா குட்டோம் கைப்பட்டாலும் குட்டோம் கைப்பட்டால் கூட குட்டோன்னு வாங்களாம் அது மாதிரி ஏதாவது சருகமானு பார்த்தாங்க ஏன்னா இல்லைன்னா அவங்களுக்கு ரொம்ப இதோட மோசமாக போயிடும் வந்து திமுகவுக்கு மிகப்பெரிய சாதகமான ஒரு விஷயம் எப்போ வந்து அதிமுகவும் இப்போ பாரதிய ஜனதாவும் கூட்டணி அமைக்க போகிறது இல்லைன்னு வந்துச்சோம் அன்னைக்கே இவங்க வெற்றியை முடிவு பண்ணிட்டாங்க ஏன்னு கேட்டிங்கன்னா நேற்றைக்கு பதிவான வாக்குகளை கணக்கெடுக்கும்போது பதினஞ்சுல இருந்து இருபது தொகுதி வரைக்கும் அதிமுகவுக்கும் பாரதிய ஜனதாவுக்கும் சேர்ந்த ஓட்டுகள் வந்து திமுக விட அதிகம் இன்னும் குறிப்பா சொல்லணும்னாக்கா அவங்க உறுதியா ஜெயிச்சிருப்பாங்க சேர்ந்து இருந்தா அந்த மறுபடியும் தொடர்ந்து மூன்றாவது முறையா முன்னாள் பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தான் மறுபடியும் பதவியேற்க இருக்கிறதா செய்திகள் வர தொடங்கி இருக்கு இப்போ பெருசா ஆட்சி மாற்றம் இல்ல அப்படின்னாலும் இந்த புதிய ஆட்சியில வந்து சிங்கப்பூர் இந்திய உறவுல ஏதாவது அது மாற்றம் இருக்குமா இல்லை தாக்கத்தை ஏற்படுத்தும் நினைக்கிறீங்களா சிங்கப்பூரை பொறுத்த வரைக்கும் வந்து இந்தியா ஒரு மிக முக்கியமான நாடு ஏனென்றால் வந்து அவங்க ஐந்தாவது பெரிய பொருளாதார அடிப்படையில் ஐந்தாவது பெரிய நாடு பொருளாதார வளர்ச்சி பெரிய பொருளாதாரங்கள் அதாவது பிக் இக்கானமிஸ் சொல்லுவாங்க அந்த வகையில் வந்து ஆக விரைவாக ஆக அதிகமாக வளரும் நாடு வந்து இந்தியா ஆக சிங்கப்பூர் இந்தியாவை நடத்தும் விதம் வந்து ஏறக்குறைய அதே மாதிரி தான் இருக்கும் இந்தியாவும் அவர்களுடைய வெளியுறவு கொள்கை என்பது வந்து பெரிதா பெரிய அளவில் மாறும் எனக்கு தோன்றல ஆனால் வெளியுறவு கொள்கை வெளிநாடுகளுடன் அந்த உறவு அடிக்கடி அங்கே சென்று வருவது அந்த உறவை மேம்படுத்துவது இதற்கான நேரம் அவர்களுக்கு இருக்குமா என்பது வந்து இப்போதுதான் நான் சொல்லப்படுது நான் சொல்கிறது வந்து இந்த புதிய அரசாங்கம் அது எனக்கு அது வந்து நிச்சயம் இல்லை ஏன்னாக்கா அதாவது இந்த கூட்டணி கட்சிகள் சேர்ந்து அரசாங்கம் நடத்தினாலே அதற்கென்று சில சில குணாதிசயங்கள் உண்டு அமைச்சர்லாம் வெவ்வேறு கட்சியிலேருந்து வருவாங்க அது ஒன்று அப்புறம் எனக்கு இது வேணும் அது வேணும் அப்புறம் ஒரு ஒரு முடிவு எடுக்கணும்னாக்கா எல்லாரையும் கலந்து ஆலோசிக்கணும் இதுக்கெல்லாம் நேரமாகும் இதுக்கு நேரம் இதுக்கு வந்து அவர்களுடைய கவனம் செல்லும் பொழுது மற்ற விஷயங்களில் அவர்களுக்கு கவனம் செலுத்துவதற்கு நேரம் இருக்குமா நேரம் உழைப்பு ரெண்டும் தேவை ஆனால் பாஜகவோட அறிக்கையை பார்த்தோம்னா நம்ம வெளியுறவு கொள்கைகளுக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்து தான் அறிக்கை தயாரிச்சுக்காங்க நிறைய விஷயங்கள வந்து அறிக்கையில் பேசியிருக்காங்க சாதாரணமாக நீங்கள் சொன்ன மாதிரி டொமஸ்டிக் இஷ்யூஸை ஃபோக்கஸ் பண்ணதை விட ஈக்குவல் இது வந்து நம்மளுடைய வெளியுறவு கொள்கைகளுக்கும் கொடுத்துருக்காங்க அப்போ அதை கவனிப்பாங்கன்னு நம்ம எதிர்பார்க்கலாம் இல்லாமல் ஏன்னா இப்போ என்ன பொறுத்தவரில் என்னுடைய பார்வை எப்படின்னா அவங்களுடைய வெளியுறவு கொள்கையில் பெரிய மாற்றம் இருக்காது இப்போ முன்னெல்லாம் பார்த்தீங்கன்னா பிரதமர் வந்து பாராளுமன்றத்துக்கு போகிறாரோ இல்லையோ வெளிநாட்டில் இருப்பார் ஏன்னா அதே மாதிரி நம்ம வெளியுறவு வெளியுறவு அமைச்சர் ஜெய்சங்கர் இருந்தார் அவரும் எல்லா இதோட நம்ம ஒரு டச்சில் ஒரு தொடர்பில் தான் இருந்தார் அதுகளாக இருக்கும் அதே மாதிரி இந்திய பொருளியலை பொறுத்தளவில் அது வந்து சொல்லப்போனால் ஒரு தானாக வளர்கிற மாதிரி உள்ளது ஏன்னா நாற்பது நோக்கி ஆமாம் பாட்டுக்கு இப்போ ஒரு அது பெரிய ஒரு முயற்சியில் என்ன காரணம்னா அங்குள்ள உள்ள மக்கள் தொகை அந்த மக்கள் உழைக்கிற மக்கள் அதனால் அது அப்படியே போயிட்ருக்கோம் ரொம்ப வேகமாக இருந்தாலும் இப்போ நம்ம சிங்கப்பூரை பொறுத்தளவில் இதில் ஒரு பெரிய மாற்றம் ஏற்படுறதுக்கான இல்லை அவங்க ஆட்சி பண்ணுறாங்க அதே மாதிரி பிஜேபி கவர்மெண்ட் எந்த கவர்மெண்ட் வந்தாலும் கூட பொதுவாக பிஜேபி கவர்மெண்ட் இந்த பத்து ஆண்டுகளில் பார்த்திங்கன்னா உள்ளுக்குள்ள பல பிரச்சனைகள் இருந்தாலும் வெளிநாடுகளோட ஒரு அணுக்கமான இணக்கமான போக்கத்தை அவங்க கடை கடைபிடிப்பாங்க அதனால் பெரிய மாற்றங்கள் வரப்போகிறது இல்லை ஆனால் இந்தியாவுக்கு இது ஒரு நன்மையாக அமையும் என்னென்னா இப்போ அவங்க வச்சது தான் சட்டோன்னு ஒன்று இருந்துச்சுல இப்போ அது மாறும் இப்போ வந்து கூட்டணி கட்சிகள் வரும்போது அவங்கள்ட்ட கேட்கணும் அவங்களுடைய கருத்துக்கள் இருக்குது ஆமாம் அவங்களும் பிஜேபி சேர்ந்தவங்க இல்லை வேறு சிந்தனை உடையவர்கள் அவங்க கொஞ்சம் மிதவாத போக்கில் உள்ளவங்களும் இருக்கிறாங்கங்க அப்போ அவங்களுடைய இந்துத்துவா அவங்க கூட்டணியில் இருக்கவங்களே இந்துத்துவ கொள்கையை ஏற்காதவங்களே இருக்கிறாங்க இருக்கிறாங்க ஆனால் இந்த மாதிரி இந்த இப்போ வந்திருக்கிற இது வந்து அதனால தான் தோற்றவர்கள் மகிழ்ச்சியாக இருக்கிற காரணம் அது ஒரு காரணம் சந்திரபாபு நாயுடு அவர் தான் கிங் மேக்கர் சந்திரபாபு நாயுடு காலத்தில் சிங்கப்பூருக்கும் இந்தியாவுக்கும் உறவு பாலம் போட்டவர் அவர் அவர் காலத்தில் நிறைய முதலீடுகள் வந்தது நிறைய ஐடி நிறுவனங்களுடைய வேலைகள் அவுட் எல்லாம் ஏற்பாடு பண்ணார் இவர் வரதுனால ஒரு நம்பிக்கை இருக்குது அதாவது இப்போ இருக்கிற நிலைமையை காட்டிலும் சிங்கப்பூருக்கும் இந்தியாவுக்கும் இடையிலான உறவு இன்னும் கொஞ்சம் மேம்படும் எங்கள் முதலீடுகள் வந்து வர்த்தகம் அப்படின்னு ஒரு நம்பிக்கையை ஊட்டு ஒரு நாட்டின் தலைவர் வந்து இன்னொரு நாட்டுக்கு வந்து போகும்பொழுது அந்த நாடு வந்து அந்த தலைவரை பார்க்கும் விதம் வந்து ரொம்ப முக்கியம் அவர்கள் எதிர்பார்ப்பது என்னவென்றால் இந்த நாட்டின் தலைவர் உண்மையிலே இவர் தான் இந்த நாட்டின் தலைவரா இவர் பலமான தலைவரா இவருடன் வந்து நம் நாம் வந்து பரிவர்த்தனை செய்து கொள்ளலாம் கேன் வி டூ பிஸ்னஸ் வித் இல்லை இவர் திரும்ப போகும்போது நாலுத்து இவருடைய ஆட்சி கவிழ்ந்துருவான் இல்லை இவர் சொன்னா கேட்க முடியாது அங்க கேபினெட்ல கேட்பாங்க இதெல்லாம் வந்து இந்த மதிப்பீடுகள் வந்து எப்போவுமே அந்த நம்பிக்கை தெய்வமானா இப்போ உருவாகும் அதுதான் சொல்ல வேண்டும் இல்லை அது உருவாகும் நிச்சயமா உருவாகும்னு நான் சொல்லலை ஆமா ஒருவாரத்து வாய்ப்பு இருக்கு உருவாரத்துக்கு வாய்ப்பு இருக்கு சொந்த பிரச்சனைகள் வந்து ஆமா அது அங்கேயே வச்சுக்கிட்டு அவர்களுடைய பிரதமரை வந்து வெளியனுப்பும் பொழுது எல்லாரும் ஒரே குறையில் பேசினால் அவர்கள் நினைத்து அவர்கள் சாதிக்கும் குறிப்பா நீங்க கல்வித்துறையில இருக்கறதுனால நான் கேட்கறேன் நம்ம இரு தரப்பு ஒத்துழைப்புங்கிறது திறன் மேம்பாட்டிலேயும் இருக்கணும் அப்படிங்கறத நம்ம பேசியிருக்கோம் அது இந்த ஆட்சிக்கு அப்புறம் எந்த மாதிரி இருக்கும் இன்னும் மேம்படும்னு நினைக்கிறீங்க சிங்கப்பூர் சிங்கப்பூர் பக்கத்துல இருந்து எந்த வித எந்த மதம் மாற்றமும் இருக்கும்னு நான் நினைக்கல ஏன்னா இந்தியாவை பொறுத்தவரைக்கும் சிறப்பு ரொம்ப கன்சிஸ்டன் எப்பவுமே வந்து ஒரு முக்கியமான ஒரு நாள் நான் சொல்றேன் இப்ப நம்மளுமே எதிர்காலத்துல வந்து செயற்கை அறிவுக்காக எல்லாம் ஒரு ஒரு தடவையுமே நம்ம அரசாங்கமும் அதை வலியுறுத்தி பேசுது நம்மளுமே அதுக்கு தயாராயிட்டு வரோம் அந்த கட்டமைப்புக்கு இந்தியாவுமே அதுல நல்லா போயிட்டு இருக்காங்க இப்ப அவங்களோட அந்த வெற்றி மாடலான யூபிஐ வந்து நம்ம பேனவோட இணைக்கணும்னு எல்லாம் கூட பேச்சுவார்த்தை நடந்தது ஃபின்டெக் எல்லாமே பண்றோம் இப்ப அடுத்த கட்டத்துக்கு எதிர்காலத்தை நோக்கி நகரும் போது இந்த ஒத்துழைப்பு எப்படி அடுத்த கட்டத்துக்கு நகரும் ஒத்துழைப்புல பிரச்சனை இருக்காது ஆனா முன்பே கூறியது போல அதற்கான கவனத்தை வந்து அவர்கள் செய்ய செய்ய வேண்டும் வேறு விஷயங்கள் கவனம் போனால் அரசியல் செய்வதில் அல்லது கூட்டணி தலைவர்களுடன் சமரசமாக இருப்பதில் இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து அவர்களுக்கு நேரம் செலவழித்தால் கூட்டணி அரசியல் கூட்டணி அரசாங்கத்துல வந்து இதுதான் மிகப்பெரிய பிரச்சனையே இருக்கும் இல்ல இதுக்கு முன்னு உதாரணங்களும் இருந்தது ஈவன் மன்மோகன் சிங் காலத்தில எல்லாம் இந்த பத்து ஆண்டுகளுக்கு முன்னாலே வந்து நிலையான அரசாங்கம் பெரும் தனி பெரும்பான்மை பெற்ற அரசாங்கம் இல்லை அப்படிங்கும்போது இந்த பத்தாண்டுகளில் இந்தியாவும் வளர்ந்துருக்கு உலக நாடுகளுடைய உறவு வளர்ந்துருக்கு சிங்கப்பூர் போன்ற உலக நாடுகளுடைய முதலீடுகள் இருதரப்புலேயும் வளர்ந்துருக்கு இதுக்கு முன்ன மன்மோகன் சிங் அதுக்கு முந்திய அரசாங்கங்களோடு ஒப்பிடும்போது மிகப்பெரிய வளர்ச்சி இந்த பத்தாண்டுகளில் இருந்திருக்கு அதுக்கு அடித்தளம் வந்து தனிப்பெருங்கட்சியாக தனிப்பெரும்பான்மையாக மோடி அவர்கள் இருந்ததுனால தான் இனி அதே அளவுக்கு விட்டு இருக்குமான்னு சொல்ல முடியாது திரு ராஜராமன் சொன்னது மாதிரி அவர்களுடைய உள்கட்சி தன்னுடைய அரசாங்கத்தை காப்பாற்றிக்கிறதுக்காக ஏன்னா அந்த கூட்டணி கட்சிகள்ங்கிறது ஒவ்வொருத்தருக்கும் நிறைய பேராசி ஆசிரியர்களை விட பேராசிகள் வச்சுருப்பாங்க அது ஒவ்வொரு சமயத்திலையும் வெளிப்படும் அப்படி வெளிப்படும் போதெல்லாம் அந்த அரசாங்கத்துக்கு சின்ன சின்ன பாதிப்புகள் வரும் தொண்ணூத்தொன்னு தொண்ணூத்தாறு அந்த அந்த காலகட்டம் இந்தியா வந்து மிகப்பெரிய வளர்ச்சி அடைந்த காலகட்டம் அந்த நைன்டி ஒன் டு நைன்டி சிக்ஸ் பொருளியல் பொருளியல் வளர்ச்சி பொருளியல் வளர்ச்சிக்கு முன்னால பொறியியல் அடிப்படையான பொருளியல் மாற்றங்களையும் அவங்க அந்த காலகட்டத்தில் செஞ்சாங்க அதில் ரொம்ப அதிசயமான ஒரு விஷயம் என்னென்னாக்கா அந்த காலகட்டத்தில் மன்மோகன் சிங் அரசாங்கத்துக்கு இருந்த மொத்த அந்த பாராளுமன்ற நாடாளுமன்ற சீட் எண்ணி எண்ணிக்கை வந்து இரநூத்தி நாற்பது இப்போ பிஜேபி கிடைச்ச எண்ணிக்கை தான் அதாவது அந்த கூட்டணி அரசாங்கம் வந்து மிகச்சிறப்பாக செயல்பட்டது அதனால் முடியாதுன்னு இல்லை அவர்கள் நினைத்தால் அந்த கூட்டணி தலைவர்கள் நினைத்தால் கூட்டணி கட்சிகள் மனது வைத்தால் நாடு முக்கியம் அந்த அடைந்த வளர்ச்சியை விட அவர் இன்னும் அதிகமா செஞ்சிருப்பார் அவருக்கு பக்கப்பழக்கமா தமிழ்நாட்டுல இருந்தவரும் பா சிதம்பரம் அவர்களும் ஒரு பெரிய ஒரு அந்த காலத்துல பொறியியல் நிபுணர்கள் இருந்தவங்க இன்னும் அதிகமா ஆயிருந்தோம் நிறைய முதலீடு விஷயங்கள் நிறைய வளர்ச்சி திட்டங்களுக்கு கூட்டணி கட்சிகள் முட்டுக்கட்டை போட்டாங்க அவர் மன்மோகன் சிங் நல்லா செஞ்சிருந்தாலும் இதை விட நல்லா செஞ்சிருக்க முடிஞ்சிருக்கும் அப்ப

ஒரு நாட்டை பாதிக்கிற நாட் வளர்ச்சி திட்டங்களை உலக அளவிலான வளர்ச்சி திட்டங்களுக்காக ஏதோ ஒரு திட்டம் போடும்போது அவங்க அடுத்த இன்னொரு கட்சிகளுடைய தயவு இதுவரைக்கும் தேவைப்படலை இப்போ ஒரு மசோதா ஒரு சட்டத்தை நிறைவேற்றணும்னா கூட்டணி கட்சிகளும் ஒத்துழைக்கணும் அதில் எல்லாரும் வருவாங்களா ஒரு சேர குரல் கொடுப்பாங்களாங்கிறது இனிமேல் சந்தேகம் தான் நீங்க இதில் ஒரு விஷயம் கவனிக்கணும் கூட்டணி கட்சினாலே ஒருமித்த கருத்தோடு ஒன்னா சேர்ந்தவங்கள தான் கூட்டணி கட்சி சொல்லணும் ஆமா ஆனா நாம நாம பேசிட்டு இருக்கும் போது கூட்டணி கட்சின்னு சொல்றோம் அதே நேரத்துல அவங்க ஒன்னா இருக்க மாட்டாங்கன்னு சொல்லுவாங்க இல்ல அதுக்கு காரணம் வந்து அவர்களுடைய இந்த கூட்டணி கட்சியிலோட வரலாறு வந்து அப்படி இருக்கு கூட்டணினாலே முதல்ல வந்து பேசுவாங்க உன்னுடைய கருத்து என்ன என்னுடைய கருத்து என்ன உன்னுடைய கொள்கை என்ன என்னுடைய கொள்கை என்ன எல்லாம் ஒருமித்து கருத்து எல்லாம் ஒன்றிணைந்த பிறகு தான் வந்து கூட்டணி அமைப்பாங்க இல்ல பல சமயங்களை நம்ம தமிழ்நாட்லயே வந்து கொள்கை வேற அரசியல் வேற தேர்தல் கூட்டணி வேற கொள்கை கூட்டணி வேற சொல்லிக்கலாம் அதான் சொல்றேன் குறைந்தபட்ச ஒரு இணக்கம் வச்சுக்கோங்க இந்த இந்த விஷயங்கள்ல வந்து நம்ம இணக்கமா இருந்துக்கிட்டு மற்றத நான் அதான் நான் எப்படி இருக்கணுங்கிறத சொல்றேன் நீங்க எப்படி இருக்கணும் இது வரலாறு நமக்கு என்ன கத்து கொடுக்கிறதுனாக்கா இது இல்லாம இருக்கிறதுக்கான பல காரணங்கள் இருக்குது இப்போது கூட்டணிங்கும்போது அந்த கூட்டணி கட்சிகள் எப்படிப்பட்டவங்க தலைவர்கள் எப்படிப்பட்டவங்களையும் பார்க்கணும் இப்போ இன்றைக்கு இருக்கிற அரசாங்கம் மோடி அவர்கள் வந்து இரநூத்தி நாற்பது சீட்டு முப்பத்தி ரெண்டு இடங்கள் மெஜாரிட்டிக்கே தேவைப்படும் அப்படிங்கும்போது அவருடைய ரெண்டு பேர் தான் இப்போதைக்கு கை கொடுக்கறதுக்கு பலமாக வெற்றி பெற்றிருக்கிறாங்க ஒன்று வந்து சந்திரபாபு நாயுடு அவர்கள் இன்னொரு பேர் நிதிஷ்குமார் ஆனால் சந்திரபாபு நாயுடு அவர்களை நம்பிடலாம் அவர் வந்து வாஜ்பாய் அரசாங்கத்திலேயே இதுக்கு முன்னால் இந்த மாதிரி ஒரு நிலைமை ஏற்பட்ட போது கை கொடுத்து கிங் மேக்கர் அரசாங்கத்தை உருவாக்க பெரும்பாடுபட்டவர் சந்திரபாபு நாயுடு அவர்கள் அப்போவே இன்றைக்கும் அவர் திற நிலை மாற மாட்டார் ஆனால் இன்னொருத்தர் இருக்கிறார்

அமெரிக்க தேர்தலுக்கு இணையா நம்ம இந்திய தேர்தலையும் எல்லாரும் கவனிக்க ஆரம்பிச்சிட்டாங்க ஏன்னா அது பொருளியல் தாக்கத்தை ஏற்படுத்த ஆரம்பிக்குது பல ஆண்டுகள்ல இல்லாத அளவுக்கு நேற்று பங்கு சந்தை சரிவையும் பார்த்திருப்போம் அதுக்கப்புறம் மறுபடியும் அது எப்படியோ ஒரு ரெண்டு நாள்ல சரியாயிருதுன்னு வச்சுக்கோங்களேன் இந்த தாக்கம் வந்து உலக அளவுல ஏதாவது ஒரு பெரிய தாக்கத்தையோ சிங்கப்பூருக்கு தாக்கத்தையோ ஏற்படுத்துவாங்க பிஜேபி கவர்மெண்ட் வந்து எப்பவுமே வந்து ஒரு ஆஹ் பிசினஸ் ஃப்ரெண்ட்லின்னு நினைச்சிட்டு இருந்தாங்க அஹ் அவருடைய கொள்கைகள் வந்து நிச்சயம் தொடரும் இது முடிந்த பிறகு இந்த இந்த எலெக்ஷன் முடிந்த பிறகு அவர்கள் வந்து தனிப்பெரும்பான்மை பெற்றிருந்தால் அவர்கள் வந்து முக்கியமான சில மாற்றங்கள் வந்து அவர்கள் செய்கிறதுக்கு வந்து அவங்க ஏற்கனவே சொல்லிட்டாங்க ஒன்று வந்து இந்த லேபர் ரிஃபார்ம்ஸ் அது வந்து செய்யணும்னு அது அந்த அதுக்கான மசோதாக்களை வந்து தயாராக வச்சுருந்தாங்க காரிடார் எக்கனாமிக் காரிடார் அப்படி சில விஷயங்கள் வந்து நாங்கள் செய்ய போகிறோம் ஏன்னா இதெல்லாம் வந்து பல ஆண்டுகளாக செய்ய வேண்டிய விஷயங்கள் இன்ஃபார்மல் எக்கானமி பெருசாக இருக்குது இன்னும் மாற்றம் செய்யணும் இருக்காங்க இப்போ அதெல்லாம் வந்து நடக்குமா ஒரு ஐயம் வந்து வந்து கேள்வி இருக்கு முதலீட்டாளர்களுக்கே வந்துருச்சு இப்போ அந்த பங்கு சந்தை விழுந்ததுக்கு பெரிய காரணம் என்னன்னா சிங்கப்பூர்ல இருந்தும் அந்த ஃபாரின் இன்வெஸ்டர்ஸ் இருக்காங்க அவங்களுடைய சிங்கப்பூர் உட்பட பெரிய ஆளுகளாக வெளியே எடுத்துட்டாங்க அன்றைக்கு அந்த கருத்து கணிப்பு வழியான அன்னைக்கு அந்த திங்கக்கிழமை

இன்னும் குறிப்பாக சொல்லணுன்னா இப்போ இந்த ரெண்டு நாளாக விழுந்துக்கிட்டு இருக்கிறது எந்த பங்குகள் அப்படின்னு சொன்னாக்க அரசாங்கம் சார்பான பங்குகள் இன்னும் குறிப்பாக சொல்லணும்னா ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா அரசாங்கத்துடைய வங்கியை பார்த்திங்கன்னா உச்சத்துக்கு போச்சு திங்கக்கிழமை அப்புறம் செவ்வாய்க்கிழமை படுபாதாளத்துக்கு போச்சு இன்னும் நீடிக்குது இதே மாதிரி என்டிபிசி கோல் இண்டியான்னு இன்னும் அரசாங்கத்துடைய பங்குகள் விழுந்தது மட்டும் இல்லை இவங்கள் ஆதரவு இருக்கிறாங்கன்னு சொல்லப்படுகிற அதானி அம்பானி தொடர்பான பங்குகளும் வீழ்ச்சி கண்டிருக்கு இது எதை காட்டுது அப்படின்னாக்க நாங்கள் உங்கள் மேலே இப்போதைக்கு நீங்க நிலையான அரசாங்கம் வர வரைக்கும் எங்கள் முதலீடுகள்லாம் நாங்கள் எடுத்துருவோம் இருக்காங்க முதலீடு போடுறவங்க அவங்க ஆமா ஆமாம் போது நம்ம பிலால் மாதிரி வணிகர்களுக்கு பிடிக்காத ஒரே வார்த்தை கூட்டணி அரசாங்கம் ஏன்னா அவங்க என்ன செய்வாங்கன்னு தெரியாது ஆனால் இப்போதான் அப்படின்னா சரதந்தனா சொல்கிற மாதிரி இப்போதைக்கு இந்த ஒரு மிருக பலம்னு ஒன்னு இருக்கும் இல்லையா அதில் ஆனால் வந்து பிஜேபி தலைவர்கள்கிட்ட வந்து ஒரு ஒரு முக்கியமான ஒரு பண்பு என்னன்னா ஒரே மாதிரியான சிந்தனை தான் இருக்கும் உங்கள்கிட்ட மோடி என்ன சொல்றாரோ அதைத்தான் அமிதிஷா சொல்லுவாரு சி இவங்க என்ன நிதி அமைச்சர் சொல்வாங்க நல்லது அந்த ஆமாம் அந்த அந்த கட்சியை பொறுத்தவரையில் அது சில நேரங்களில் இப்போ சில உங்களுக்கு வந்து மக்களுக்கு பிடிக்காத சில இதுகளை செய்யும் போது நமக்கு இடைஞ்சலாக இருக்கும் ஆனால் இந்த பொருளியல் சம்பந்தப்பட்ட நாடு வளர்ச்சி சம்பந்தப்பட்டதுன்னா அது ரொம்ப இதாக இருக்கும் ஆமாம் அவங்க தேர்தல் பிரச்சாரத்துலையுமே அதை ரொம்ப குறிப்பிட்டு பேசுகிறாங்க காங்கிரஸ் வந்து அந்த வெல்த் ரீடிஸ்ட்ரிபியூஷன் எல்லாம் ரொம்ப பண்ணிவிடுவாங்க நம்ம வந்து முன்னாடி கொண்டு போகணுன்னு நினைக்கிறோம் இன்வெஸ்ட்மெண்ட்டை கொண்டு வந்து ரொம்ப பேசணும் பாரதிய ஜனதா கட்சி வளர்ச்சிக்கு அவங்களுடைய ஒற்றுமை ஆமாம் நீங்கள் இதுவே காங்கிரஸில் அதை எதிர்பார்க்க முடியாது மோடி அரசாங்கத்தோடைய இன்னொரு ஒரு நேர்மறை தாக்கம்னு நான் நினைக்கிறது வந்து டவுன்வார்ட் பெனட்ரேஷன் அதாவது மக்கள் மத்தியில் இந்த பொருளியல் பற்றின ஒரு பேச்சு வந்து கடந்த ஒரு அஞ்சுலேருந்து எட்டு ஆண்டுகள் அதிகரிச்சிருக்குன்னு நினைக்கிறேன் அதுக்கு முன்னாடி நம்ம அதிகமாக வந்து விலவாசி மேக்சிமம் இல்லை பெட்ரோல் ப்ரைஸை பற்றி பேசுவோம் பெட்ரோல் விலையை பற்றி இப்போ நிறைய உலகப் பொருள்கள்லாம் வந்து சாதாரணமான பேச்சுக்கால் ஆயிடுச்சு அவங்க கொஞ்சம் அதை கொண்டு வராங்களோ பிஜேபி அரசாங்கம் வந்து அந்த காலகட்டத்தில் வந்து அவருடைய நாட்டுடைய பொருளாதார வளர்ச்சி வந்து உண்மையிலே உயர் உயர்ந்திருக்கிறது அது ஒன்று ரெண்டு உள்கட்டமைப்பு இது போன்ற விஷயங்களில் வந்து அவர்கள் பெரிய அளவில் கவனம் செலுத்தி அதை வந்து ஒரு ஒரு வளர்ச்சி பாதையில் வந்து கொண்டு போயிட்டுருக்காங்க ஆனால் நீங்கள் வந்து இந்த அந்த கீழ்மட்டத்தில் உள்ள மக்களை பற்றி கேட்டதுனால நான் சொல்கிறேன் இரண்டு விஷயங்களில் வந்து அவர்கள் கவனம் வந்து குறைவாக இருந்திருக்கு ஆங்கிலத்தில் வந்து சொல்லுவாங்க அந்த க்ரோத் குரோத் வித் அவுட் அதாவது பொருளாதார வளர்ச்சி இருந்த அளவிற்கு வேலை வாய்ப்பு வந்து இல்லைன்னா உங்களுக்கு ஆமாம் ஒரு அது தேர்தல் நேரத்திலேயே அது வந்து இளைஞர்களுக்கு அது வந்து மிகப்பெரிய தவறு அப்படி ஒரு விஷயம் இருந்திருந்தால் அது அவங்க கவனம் கவனிக்காமல் இருந்திருந்தாக்கா அது வந்து ஒரு அடிப்படை தவறுனே சொல்லலாம் ஒன்று வந்து வேலை வாய்ப்பு இது வந்து இந்தியாவுக்குன்னு இல்லை எந்த நாட்டிலையும் இந்த ரெண்டு விஷயங்களை நீங்கள் கவனம் செலுத்தலைனாக்கா நீங்கள் என்ன செஞ்சாலும் மலையை மடுவாக்கினாலும் எந்த மாதிரியான வளர்ச்சி இருந்தாலும் நீங்கள் வந்து தோற்று போவதற்கான வாய்ப்புகள் அதிகம் ஒன்று வந்து வேலை வாய்ப்பு இன்னொன்று வந்து விலைவாசி ஏன்னா இதுதான் பலரை வந்து அவங்க வந்து சொல்லும்போது சார் முதல்ல போன தேர்தலில் சொல்லும்போது நாங்கள் வேலையில்லா திண்டாட்டத்தை இவ்வளோ பேருக்கு வேலை கொடுப்போம்னு சொல்லி தான் வந்துட்டு ஆனால் அந்த அதை செய்யலை அது மாதிரி இன்னொன்று பொதுவாக செஞ்சிட்ருக்கிறது இப்போ பத்தாண்டுகளாக இப்போ இப்போ எல்லா இடங்களிலுமே கல்விக்கான ஒரு மறுமலர்ச்சி ஏற்பட்டிருக்கு ஆனால் இன்றைக்கி வந்து வடநாட்டை பொறுத்தவரை கல்வி பின்தங்கிய நிலைமையில் தான் இருக்குது இவங்க இப்போ தென் மாநிலங்களையும் அதையும் ஒப்பிடும்போது இருக்குது இப்போ நாடு ஒரே நாடு ஒரே தேர்தல் எல்லாம் வரணும்னுலாம் சொல்கிறாங்க ஆனால் அதே மா சமயத்தில் இந்த கல்வியில் வந்து ஒரு சமச்சீர் நிலையெல்லாம் அங்கே இல்லை இது ஒரு ஒரு பின் அது வந்து ஒரு உள்நாட்டு பிரச்சனை அந்த உள்நாட்டு பிரச்சனை தோல்விக்கு ஒரு முக்கிய காரணமாக இருந்திருக்கலாம் படித்த இளைஞர்களுக்கு பட்டதாரிகளுக்கு வேலை இல்லைன்னு தேர்தல் நேரத்திலேயே வந்து ஐநா அமைப்பே வந்து அறிக்கை வெளியிட்டுச்சு இந்தியாவில் வந்து வேலை இல்லைன்னு சொல்லிட்டு இது வந்து உள்நாட்டு பிரச்சனை பட் உலக அளவில் வந்து குளோபல் இண்டெக்ஸை காட்டிலும் இந்தியா வளர்ந்துருக்கு அந்த வளர்ந்ததுக்கு நீங்கள் ஏற்கனவே சொன்னது மாதிரி அடிப்படை கட்டமைப்பு எல்லாம் சரியாக இருந்தாலும் அதில் இன்னொரு பெரிய மிகப்பெரிய விஷயம் என்னான்னு கேட்டிங்கன்னா பயங்கரவாதத்தை உள்ள விடாமல் வேற அறுத்துது அதில் அதை சொல்லி தான் உள்ள நாட்டை பாதுகாப்பாக வச்சுருக்குறாங்க இதுக்கு முந்தைய அரசாங்கங்களோடு ஒப்பிடும்போது பாதுகாப்பு வந்து ரொம்ப அருமையாக இருந்தது ஸோ வெ வெளியிலருந்து முதலீடு ஃபாரின் டைரக்ட் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு இது நல்ல இடம் ஆமா ஏன்னா இப்போ நம்ம சிங்கப்பூர்லயுமே பார்த்தா கிட்டத்தட்ட ஒன்பதாயிரம் இந்திய நிறுவனங்கள் வந்து உள்ளே இருக்கு இப்போ அவங்கள்ட்டயும் என்ன மாதிரியான தாக்கத்தை இந்த மாற்றம் எல்லாம் ஏற்படுத்த போகுதுன்னு நம்ம இருந்து தான் பார்க்கணும் நம்ம நிறைய விஷயங்களை பத்தி பேசிட்டோம் கல்வி வேலை வாய்ப்பில் ஆரம்பிச்சு இன்ஃபிளேஷன் வரைக்கும் இப்போ நிறைவு கருத்தா நீங்க என்ன பதிவு செய்யணும்னு நினைக்கிறீங்க இதனால சிங்கப்பூருக்கு என்ன மாற்றம் ஏற்படுத்துங்கிறத பத்தி இனிவரும் அரசாங்கம் இந்த வளர்ச்சி பாதையில் வந்து தொடர்ந்து அவர்கள் வந்து அவருடைய கவனத்தை வந்து செலுத்த வேண்டும் என்பதுதான் தான் விருப்பமாக இருக்கும் இப்போ வந்து பொதுவாக இந்தியாவில் எடுத்துக்கிட்டால் ராமன் ஆண்டான ராவண நாண்டான அவங்களுக்கு அது பிரச்சனை கிடையாது நல்லாட்சி இருக்கணும் மக்கள் வந்து பிரச்சனை இல்லாமல் இருக்கணும் அவங்களுக்கு வந்து இந்த விலைவாசி ஒரு கட்டுக்குள் இருக்கணும் இந்த மாதிரி தான் இப்போ அரசியலில் இப்போ நம்ம வந்து இப்போ இப்போ சிங்கப்பூரில் இருக்கிறோம் எவ்வளோ ஒரு நிம்மதியான ஒரு சூழ்நிலையில் இருக்கிறோம் அப்போ அங்கே உள்ள இந்தியர்களும் அதை எதிர்பார்க்கலாம் அதனால்தான் இப்போ தமிழ் முரசு வந்து என்ன செய்ய அங்கே உள்ள செய்திகள்லாம் பார்க்குறோம் நிறைய வந்திருக்கு இந்த அரசியலில் நேர்மை அந்த அரசியலில் வந்து ஒரு கடப்பாடு ஒரு தூய்மையான இது இந்த இதுகளையும் வந்து என்ன செய்யணும் வரக்கூடிய அரசாங்கங்கள் இப்போமாவது சுதாரிச்சுக்கிட்டு அதை பின்பற்றணும் அரசியல் ஒரு நேர்மையை கடைப்பிடித்தாங்கன்னு சொன்னால் வந்து ஒரு சிறப்பாக இருக்கும் அப்படிங்கிறது தான் என்னுடைய கருத்து அதாவது ஒரு பத்திரிகையாளர் பார்வையில் வந்து சிங்கப்பூர் அரசாங்கமாக இருந்தாலும் இங்கே இருக்கிற நிறுவனங்களும் இங்கே இருக்கிற முதலீட்டாளர்களும் இன்னொரு ஆறு மாதத்துக்கு பெரிய முடிவுகளை எடுக்க போகிறதில்ல அப்படிங்கிறது தான் ஏன்னு கேட்டிங்கன்னா ஒட்டுமொத்த நிலவரம் இன்னைக்கு வந்து ஒரு அன்சர்டனிட்டி இந்த மோடி அரசாங்கமே நாளைக்கு கவலலாம் சரி மாற்று ஏற்பாடு என்ன ராகுல் காந்தி வந்துருவாங்களான்னா கிடையாது அங்கே வந்து கூட்டணின்னு சொல்கிறாங்க ஆனால் கூட்டாக இல்லை நீங்கள் அதுக்கு உதாரணம் நம்ம கேரளாவை சொல்லலாம் ரெண்டு தரப்பும் அதில் அஹா அங்கேயும் இல்லை அவங்கள நம்பி அரசாங்கம் வருமாங்கிறது மிகப்பெரிய கேள்விக்குறி ஸோ இது எல்லாம் சேர்ந்து ஒரு நிலையற்ற ஒரு எதிர்காலம் இருக்கிற நேரத்தில் வளர்ச்சி மிகப்பெரிய திட்டங்கள் முதலீடுகள் எல்லாம் வந்து சிங்கப்பூரை போன்ற ஒரு வளர்ந்த நாடு ஒரு அறிவார்ந்த நாடு வேடிக்கை பார்க்கும் அடுத்த ஆறு மாதங்களுக்கு அப்படிங்கிறது என்னுடைய கருத்து உங்களோட நேரத்தை கொடுத்து உங்களோட கருத்துக்களை எங்களோட பகிர்ந்துக்கிட்டதுக்கு மிக்க நன்றி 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 வணக்கம் உலகத்திலேயே மிகப்பெரிய ஜனநாயக தேர்தலா கருதப்படுற இந்திய தேர்தல் முடிவுகள் குறித்தும் அதையொட்டிய பல தகவல்கள் குறித்தும் நாம இன்னைக்கு கலந்துரையாடி இருக்கோம் அடுத்தடுத்து என்ன நடக்க இருக்குன்னு பொறுத்திருந்து தான் பார்க்கணும் இந்திய அரசின் புதிய ஆட்சிக்கு நம் சார்பிலும் வாழ்த்துக்களை தெரிவிச்சிட்டு நாங்கள் விடைபெற இருக்கோம் இது போன்ற சுவாரஸ்யமான கலந்துரையாடல்களுக்காக தொடர்ந்து தமிழ் முரசுடன் இணைந்திருங்கள் தமிழ் முரசுக்காக லாவண்யா வீரராகவன்